ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிமார் நியூஸில் வந்து ம், ஒரு ஸ்கேமு அப்படிலாம் பேசுகிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பக்ரீத்துக்கு வந்து ஆடுகள் வந்து சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ம், அது ஸ்கேமுன்னு சொ சொல்கிறதா இல்லை வந்து அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறதான்னு தெரியல. அ எதையும் நம்ம வந்து விசாரிக்காமலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதில் அந்த நியூஸில் சொன்ன விஷயங்கள், அப்புறம் வந்து அதை ப்ரமோட் பண்ண யூடியூபர் வந்து ஒரு லேடி தான் ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து யூடியூபர்ஸ் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே வந்து அந்த லேடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் தான், பெண் யூடியூபர் தான் அவங்க. நம்ம அவங்களையும் எந்த தவறுமே சொல்ல முடியாதுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அது அந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பணம் கட்டிடணும். ஃபஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஏழாயிரம் ரூபாய் கட்டினாக்கா, ஒரு வருஷம் கழிச்சு, அதாவது ஈது பெருநாளுக்கு பக்ரீத் பண்டிகைக்கு வந்து அந்த டைமில் வந்து அவங்க வந்து ஆடு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அதாவது குர்பானி கொடுப்பாங்க தெரியுமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வந்து அவங்க டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஏழாயிரம் வாங்கிட்டு குர்பானி டைமில் அந்த பக்ரீத் பண்டிகை வரும்போது முப்பது கிலோ எடையுள்ள ஆடை வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட வந்து பணம் அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த ஆட்டுப்பண்ணையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிஷா அம்மா ஆட்டுப்பண்ணை, வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில தான் இருக்குதாம். அவங்களையும் நம்ம வந்து எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ தான் வந்து அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ர யூடியூபர்ஸ்னாலே வந்து கண்டிப்பாக வந்து ப்ரமோஷனுங்கிறது வந்து பண்ணுவாங்கங்க, அவங்களுடைய சேனலை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. அதே போல் வந்து அவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்லேயும் நிறைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணும்போது ஒரு பிஸ்னஸ் வந்து நமக்கு வந்து வியாபாரமே இல்லை, எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், அது வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நிறைய இந்த மாதிரி யூடியூபர்கிட்ட நம்ம அப்ரோச் பண்ணுவோம். ஒரு சிலர் பணம் வாங்கி பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஒரு சிலர் வந்து சும்மாவும் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ என் கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராக இருந்தாலுமே சரி, ஒரு சின்ன வியாபாரியாக இருந்தாலும் நான் யார்கிட்டையும் வந்து பணம்லாம் வாங்குறது கிடையாதுங்க. அவங்க வந்து இந்த பொருளை வந்து எனக்கு ப்ரமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நான் ப்ரமோட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் அந்த மாதிரி கொடுத்துருக்கேங்க. நான் வந்து பணம் வாங்க மாட்டேன். பணம் வாங்காம தான் நான் வந்து ப்ரமோஷன் பண்ணி கொடுப்பேன். அது வந்து நான் எனக்கு என்னன்னாக்கா, அவங்க வந்து நம்ம நம் நம்ம மூலியமாக அவங்களுக்கு ஒரு உதவி அப்படி நினச்சி தான் நான் பண்ணுவேன். ஏன்னா அவங்க வந்து சேல்ஸ் பண்ணணும், ஒரு ஒரு பொருளை வந்து அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அதை வந்து ஒரு பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வரணும்னா அது யூடியூப் யூடியூப் இல்லைன்னா வந்து இன்ஸ்டாகிராம், அதில் தான் வந்து நம்ம கொண்டு வர முடியும்.
அப்படிங்கும்போது, அந்த லேடி என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ ப்ரமோஷன் வீடியோ பண்ணியிருக்காங்க. ஆயிஷா அம்மா ஆட்டு பண்ணைக்கு வந்து நெறைய பேர் வந்து பணம் வாங்கி தான் ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆயிஷா அம்மாவுடைய ஆட்டு பண்ணையோட ஓனர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சிலர் மட்டும் தான் பயண செலவுக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அ அவர மேலேயும் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வந்து கம்மியான ஆடுகள் இருந்திருக்கும். ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமா வந்திருக்கு. அதாவது அந்த லேடி யூடியூபர் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ப்ரமோஷன் அவங்க சேனல் எல்லாமே நல்லா தாங்க இருக்கும். அ நெறைய வந்து நியூஸ் சேனல்ல வந்து அவங்க வந்து ஸ் ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மேல வந்து தவறு சொல்லக்கூடாதுங்க. எல்லா யூடியூபருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ம் ஒரு ப்ரமோஷன் குடுக்குறாங்கன்னா, அ ப்ரமோஷன் பண்ணி குடுப்போம். எல்லாருமே வந்து ஓகே அவங்க நல்லா இருக்கட்டும், நம்மள்ட்ட வந்து அப்ரோச் பண்றாங்க, என்னோட பிசினஸ் வந்து டெவலப் பண்ணி குடுங்க அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணி அ பண்ணும்போது, சரி என்னால முடிஞ்ச ஒரு உதவிய செய்றேன் அப்படின்னு சொல்லும்போது, அந்த லேடி யூடியூபரும் வந்து அந்த உதவிய தான் சொல்லியிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சோறு கண்ட இடமே சொர்க்கம். அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. அ அந்த சகோதரி தான் வந்து அ என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ரமோஷன் பண்ணதுலலாம் எந்த தவறுமே கிடையாதுங்க. இதுக்கு முன்ன நெறைய பேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலுமே இன்னைக்கு வந்து அந்த லேடிய வந்து சொல்றது வந்து தப்பு. ஏன்னா அவங்களுமே வந்து புக் பண்ணி ஆடு வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அதனால வந்து ப்ரமோஷன் பண்ண அவங்கள வந்து எந்த குறையுமே நம்ம சொல்ல முடியாது. அவங்க என்ன நெனைப்பாங்க, சரி நமக்கு நம்ம வந்து நம்ம சேனல்ல ஒரு ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னாக்கா, நெறைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வந்து அ பயனடையட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல தான் அவங்க வந்து ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க. நெறைய பேரும் வாங்கியிருக்காங்கங்க. நெறைய பேரும் ஆடெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, அதாவது பத்து பேர் வந்து பணம் கட்டுறாங்க அப்படின்னாக்கா, எட்டு பேருக்கு ஆடு போயிட்டு ரெண்டு பேருக்கு ஆடு போகலன்னா, அந்த இடத்துல பிரச்சனை வந்து பெருசா பூகம்பமா வந்து வெடிக்கும். அந்த மாரி தான் வந்து இப்ப நடந்திருக்கு போல இருக்கு. ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா, அதே போல அந்த சகோதரர் ஆயிஷா மாட்டு பண்ணையோட சகோதரர் வந்து அவரு பேசினதையும் நம்ம வந்து பா பார்க்க முடியுது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏமாத்தணுங்கிற நோக்கத்துல வந்து யாருமே வந்து அவர் வந்து அல்லா மீது ஆணையாக அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, குர்பானி குடுக்கக்கூடிய விஷயத்துல வந்து யாருமே வந்து ஸ்கேம் வந்து பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாங்கங்க. அ காலதாமதம் ஆயிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சப்ளை பண்ணக்கூடிய நேரத்துல வந்து நம்ம வந்து குர்பானி குடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆடுகளுக்கு வந்து எந்த சேதாரமுமே நடக்கக்கூடாதுங்க. அதாவது ஒரு கொம்பு உடைஞ்சிருக்க கூடாது. அது வந்து சோர்ந்து போய் இருக்கக்கூடாது. அந்த மாரிலாம் இருந்தாக்கா குர்பானி குடுக்கக்கூடாதுங்கிறது வந்து இருக்குது. இஸ்லாமிய சட்டத்துல வந்து அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அந்த ப்ரமோஷன் வீடியோஸ்லாம் பண்ணி வந்து அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் எக்கச்சக்கமாக வந்துருச்சு. எவ்வளோ சொல்கிறாரு, நாலாயிரத்தி முந்நூற்றி சில்லற ஆடுகள் அவர் வந்து சப்ளை பண்ணணுமா இந்த இந்த பக்ரீத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி முந்நூற்றி சில்லற ஆடுகள் சொன்னார். அதில் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி சம்திங் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னுட்டு அவருடைய யூடியூப் சேனலை வந்து சொன்னார். அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அவங்க செஞ்ச தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மின்கூட்டியே வந்து அவங்க சப்ளை பண்ணியிருக்கணும். ஆடுகளை வந்து கொஞ்சம் மின்கூட்டியே வந்து அவங்க ஒரு ஈது பெருநாள் வரப்போகுது, பக்ரீத் வரப்போகுதுன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னாக்கா அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சப்ளை பண்ணியிருக்கணும். என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ மதுரையில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா மதுரையில் இந்த இடத்துல எல்லாருக்குமே வந்து ரெசிப்ட் கொடுத்துருக்காங்க. எட்டாயிரம் ரூபாய் பணம் கட்டினாக்கா முப்பது கிலோ எடையுள்ள ஆடு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரெசிப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுலெல்லாம் எந்த தவறுமே நான் சொல்ல சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு எதில் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டெலிவரி பண்ணுறதுல தான் வந்து பிரச்சனை வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே போல் அந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம் நௌஃபான்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அவங்க பேர்லேயும் வந்து எந்த தவறுமே கிடையாதுங்க. அதாவது அவங்க வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ பண்ணிருக்க ஒரு யூடியூபராக வந்து என்ன பண்ணுவாங்களோ, இப்போ நானாக இருந்தாலுமே இப்போ என் அக்கம் பக்கத்தில் வந்து கேட்குறாங்க, ஒருத்தவங்க வந்து கேட்குறாம்மா நான் வந்து இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு உதவி செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னாக்கா அந்த உதவியை நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த சகோதரியுமே வந்து அந்த உதவியை தான் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஒரு பெண்ணுங்கிறதுனால உடனே வந்து ஒரு தவறு நடந்த உடனே அந்த பெண் யூடியூபரை தான் வந்து குறை சொல்கிறாங்க. நிறைய ஆண் யூடியூபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வீடியோ வந்து பண்ணியிருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க இவங்களுக்கு. இவங்க சேனல் நான் ஒரு லட்சம் இருக்கும் போதுலேருந்தே வந்து நான் நோட் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து பார்க்கல. ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. அதாவது பாலிமார் நியூஸ் வந்து நேற்று தான் வந்திருக்கு. அதுக்கு முந்தின நாளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈது பெருநாளுக்கு முன்னாடியே நான் நினைக்கிறேன், அன்னைக்கு காலையிலேயே என்னமோ நினைக்கிறேன், அவங்க ஒரு வீடியோ வந்து முன்கூட்டியே அவங்க ஒரு வீடியோ போட்டுட்டாங்க. அவங்க வீடியோ போட்டதுனால தான் இந்த ஆயிஷாமா இதுலேருந்து வந்து ஆயிஷாமா ஆட்டு பண்ணையிலேருந்து ஆடுகள் வரலங்கிற விஷயம் வந்து எனக்கெல்லாம் தெரியும். அவங்க தான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டாங்க. அவங்க பேர்ல எந்த தவறுமே கிடையாதுங்க. ஒரு யூடியூபராக இருக்கும்போது ஒரு சில தவறுகள் வந்து நடக்கும்போது அதுக்கு அவங்க அப்பவே வந்து மன்னிப்பு மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டாங்க. நான் வந்து நம்பி தான் போட்டேன், ஆடு வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து பெரிய பூகம்பமாக எடுத்து யூடியூபர் வந்து பெண் யூடியூபர்னு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஒன்று யோசிச்சு பாருங்க, நல்ல விஷயங்களுக்காக அவங்க வந்து யோசிச்சு தான் வந்து அவங்க ப்ரமோஷன் பண்ணாங்க. சரிங்களா? அதே போல் ஆயிஷா மாட்டு பண்ணை அந்த சகோதரர் மேலேயும் வந்து தவறு சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கணும், பண்ணியிருக்கலாம். அதாவது நாலாயிரம் ஆடுகள் வந்து அந்த நேரத்தில் நம்ம சப்ளை பண்ணணுங்கிறது வந்து சின்ன விஷயம் கிடையாதுங்க. நாலாயிரம் ஆடுனா யோசிச்சு பாருங்க, அவங்க எப்படி சப்ளை பண்ணுவாங்க, அதுக்கு வண்டிகள் பிடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வண்டிகள் கிடைக்கணும். அதே போல் அவங்க எட்டாயிரம் ரூபாய் பொறுமானம் எட்டாயிரம் ரூபாய் தான் வாங்குறாங்க. ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு முப்பது கிலோ எடையுள்ள ஆடை வந்து கொடுக்குறாங்க அவங்க. புரியுதுங்களா? அப்போ இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மட்டனோட ரேட் எடுத்து பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு கிலோ மட்டன் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போகுதுங்க. அப்போ முப்பது கிலோ நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலே அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு ஒரு ஒரு பாதி அளவே நீங்க போடுங்களேன். பாதி அளவே போட்டாலுமே எங்கேயோ ஒரு பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் அந்த மாதிரி போயிடும். ஆனா அவங்க அந்த அதுக்கேற்ற மாதிரி சப்ளை பண்றாங்க. அதுலயும் வந்து அவ அவங்கள வந்து எந்த தவறுமே சொல்ல முடியாது. அந்த சகோதரர் பேசுறதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நியாயமா தான் இருக்குது. சப்ளை பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். புரியுதுங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அட்லீஸ்ட் வந்து வாடிப்பட்டியில தான் இருக்குது, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில தான் வந்து இந்த ஆயிஷாமா ஆட்டுப்பண்ணை இருக்குது. புக் பண்ணவங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னாக்கா, ஈது பெருநாள் வரப்போகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் மின்கூட்டியே அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்களே போய் வாங்கியிருக்கலாம். சரிங்களா? அப்படியும் இல்லைனாக்கா அவங்க வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு எந்த ஏரியாவில் வந்து அவங்களுக்கு புக்கிங்ஸ் அதிகமாக இருக்குதோ அந்த ஏரியாவில் நாங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்கோம், அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஆட்டை பிடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக சால்வ் ஆயிருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து அவங்களால அந்த கூடாரம் போட முடியலன்னா நியர்பை எந்தெந்த ஊர்கள் இருக்கோ அதுக்கு நியர்பையாக போட்டுட்டு இந்த இடத்துல நாங்கள் வந்து கூடாரம் போட்டிருக்கோம். ஏன்னா ஆடுங்கிறது வந்து பைக்கில் கூட ஒருத்தர் ஓட்டுறதுக்கு பின்னாடி தூக்கி வச்சுக்கிட்டு கூட வந்துடலாம், அப்படியும் இல்லை ஒரு ஆட்டோவில் கூட போட்டு எடுத்துக்கிட்டு வந்துடலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கூட அவங்க பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து அந்த மாதிரி அவங்க செய்யலை. எதனால செய்யலைன்னா, சரி நம்ம வந்து எட்டாயிரம் நம்ம கொடுத்தாக்கா ஆடு வந்து உங்கள் வீடு தேடி வரும் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங்லேயே நிறைய வீடியோஸில் வந்து நிறைய யூடியூபர்ஸ் வந்து ப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக வந்ததுனால அவங்களால ஒன்றுமே சமாளிக்க முடியல. அதனால வந்து அந்த பெண் யூடியூபர் மேலேயும் வந்து தவறு சொல்ல முடியாது. அதே போல் இந்த ஆயிஷாமா ஆட்டுப்பண்ணை இருக்கிறார் இல்லையா, அவர் அந்த சகோதரர் பேசினதையுமே நான் வந்து பார்த்தேன். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் மேலே எந்த தவறும் இல்லை அப்படிதான் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு நான் சொல்கிறேன்னாக்கா, இந்த ஆயிஷாமா ஆட்டுப்பண்ணை அந்த சகோதரருக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். அதாவது ஈது பெருநாள் உங்களுக்கு பக்ரீத் பெருநாள் வரப்போகுது அப்படின்னாலே கொஞ்சம் ப்ரிகாஷனாக கொஞ்சம் மின்கூட்டியே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா சப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணும் நீங்க. அதாவது எந்தெந்த ஊர் சைட்ல இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்தந்த கொஞ்சம் மின்கூட்டியே நீங்க சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு நெருக்கடி தான் வரும். அதாவது நீங்க நாலாயிரத்தி முன்னூத்தி சில்லற ஆடுகள்ல வந்து நாலாயிரத்தி இரநூத்தி சில்லற ஆடுகள் வந்து நீங்க சப்ளை பண்ணிட்டீங்கன்ட்டு உங்களுடைய சேனல் யூடியூப்லேயே வந்து சொல்லியிருக்கீங்க.
ஒரு நூறு ஆடுகள் மட்டும்தான் உங்களால சப்ளை பண்ண முடியல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதனால வந்து உங்கள் நீங்க நீங்களும் சொல்றீங்க, அண்ணா அல்லா மீது ஆணையாக உங்க பணத்த வச்சு நான் எந்த ஒரு ரொட்டேஷனுமே பண்ணல. ஆடுகள தான் வளர்த்தோம் அப்படிங்கிற சொல்றாரு. யாருமே வந்து அல்லா மீதெல்லாம் வந்து அ அ வந்து சத்தியம் பண்ணிலாம் சொல்ல மாட்டாங்க. அதனால அந்த சகோதரருடைய நெருக்கடியுமே வந்து புரியுது. இந்த லேடி வந்து இந்த யூடியூபர் மேல எந்த தவறுமே கிடையாது. சகோதரி, நீங்க வந்து எந்த வருத்தமும் அடையாதீங்க. சொல்றவங்க வந்து ஆயிரமும் சொல்ல தான் செய்வாங்க. விடுங்க. நல்லது நடந்துட்டாக்கா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. பாராட்ட மாட்டாங்க இந்த உலகம். கெட்டது நடந்துட்டா உடனடியாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிருவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் யூடியூபர வந்து ஒரு நியூஸ்ல எடுத்து ஒரு ம ஆட்டு பண்ண ஸ்கேமு, ஆட்டு பண்ண மோசடி அப்படிலாம் வந்து போடுறது வந்து தவறு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பணத்தையுமே வந்து ரிட்டர்ன் தான் குடுத்துருக்காங்க. ஆயிஷா ஆட்டு பண்ணையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அம் அந்த ஆடு ஆடுகள வந்து சப்ளை பண்ண முடியாதம்போது, அ பணத்த வந்து ரீஃபண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னாக்கா, விருப்பம் இருந்தாக்கா, அதுல பணத்த கட்டி வாங்குறதா இருந்தா நீங்க வாங்குங்க. பொதுமக்களுக்கு நான் சொல்றது. விருப்பம் இல்ல, நம்பிக்கை இல்லனாக்கா, அதுல வந்து கட்டாதீங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். அதனால வந்து இது வந்து ஸ்கேமு அப்படி இப்படின்லாம் சொல்லாதீங்க. அ ஸ்கேமா இருந்தாலுமே வந்து அவர் இந்த அளவுக்கு தைரியமா வந்து பேச மாட்டாரு. அவர் வந்து YouTubeல வந்து பேசுறாரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கேம் இருக்கிறவங்க வந்து அந்த மாரிலாம் வந்து பேச மாட்டாங்க. அவங்க ஆடுகள் தான் குடுக்குறாங்க. இருந்தாலுமே வந்து சேர்றவங்க ப ஒண்ணுக்கு பத்து வாட்டி பொதுமக்கள் தான் யோசிச்சு வந்து ஆ பணம் கட்டுறதும், கட்டாததும் அவங்கவங்களுடைய விருப்பம். சரிங்களா? ஒரு விஷயம் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து மெ பக்ரீத் பண்டிகைக்காக வாங்குறோம் அப்படிங்கும்போது, நம்ம தான் யோசிக்கணும். அ இந்த மாரி நம்ம பண்றோம். அந்த நேரத்துக்கு நமக்கு வருமா? வராதா? அப்படிங்கிறத நம்ம பொதுமக்கள் நம்ம தான் யோசிக்கணும். இல்லன்னா நம்ம தான் என்ன பண்ணணும்? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நாங்க அங்க வந்து வாங்கிக்கிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் வாங்கிக்கோங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அதனால எந்த தவறுமே வந்து ஒரு பெண் மீது வந்து அவதூறு பேசாதீங்க. ஒரு பெண் அவங்க வந்து அ பெண்ண வந்து எடுத்த உடனே பாலிமர் நியூஸ்ல போடுறது, அந்த மாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நியூஸ்லலாம் வந்துருச்சு எல்லாமே. சரிங்களா? அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.